இனிமேல் முன்னாள் மாணவர்கள் என்று யாரையும் அழைக்க வேண்டாம், அவர்களை என்றும் மாணவர்கள் என்று அழையுங்கள் என்று கோவை அன்னூர் அமரர் முத்துக்கவுண்டர் அரசு மேல்நிலைப் பள்ளியில் முன்னாள் மாணவர்களால் மேற்கொள்ளப்பட்ட 2 கோடி ரூபாய் மதிப்பிலான பணிகளை அர்ப்பணிக்கும் விழாவில் சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டு மாணவ மாணவிகளிடையே பேசிய முன்னாள் தலைமைச் செயலர் முனைவர் இறையன்பு IAS தெரிவித்தார். கோவை அன்னூரில் 73 ஆண்டுகள் பழமையான அமரர் முத்துக்கவுண்டர் அரசு மேல்நிலைப் பள்ளி உள்ளது. இங்கு 1000க்கும் மேற்பட்ட மாணவ மாணவிகள் பயின்று வருகின்றனர். இப்பள்ளியின் கட்டிடங்கள் பழுதாகி இருந்தன. இப்பள்ளியில் பயின்ற முன்னாள் மாணவர்கள் பலர் முன்னணி மருத்துவமனை தலைவர்களாகவும் டெல்லியில் மத்திய அரசின் உயர் பதவிகளிலும் வெளிநாடுகளிலும் பணிபுரிகின்றனர். இந்த நிலையில் தற்போதுள்ள தலைமை ஆசிரியர் சித்ரா முயற்சியில் இப்பள்ளியில் பயின்ற முன்னாள் மாணவர்கள், ஆசிரியர்கள், பெற்றோர் ஆசிரியர் சங்க நிர்வாகிகள் என பலரை ஒன்றிணைத்து பள்ளி நிர்வாகத்தின் ஒத்துழைப்போடு பல பணிகளை கடந்த ஆண்டு துவக்கி மேற்கொண்டு வந்தனர். இதில் வகுப்பறைகளை சீரமைத்தல், அறிவியல் ஆய்வுக்கூடம், புதிய ஆய்வுக்கூட கட்டிடம், ஸ்மார்ட் வகுப்பறை, நூலக கட்டிடம் புதுப்பித்தல், 73 கண்காணிப்பு கேமரா அமைத்தல், 20 வகுப்புகளுக்கு மின் விளக்கு மற்றும் மின் விசிறி அமைத்தல், மாணவர்களின் இருக்கைகளை புதுப்பித்தல், 35 வகுப்புகளுக்கு மேஜைகள் அமைத்தல், தையல் பயிற்சி அளித்தல், கூடைப்பந்து மைதானம் சீரமைத்தல், கழிப்பறை அமைத்தல், கழிப்பறைகளை தூய்மையாக பராமரித்தல், இரவு காவலர் நியமித்தல் ஆகிய பணிகளை 2 கோடி ரூபாய் செலவில் செய்துள்ளனர். இதன் திறப்பு விழா பள்ளி வளாகத்தில் நடைபெற்றது. தமிழ்தாய் வாழ்த்துடன் தொடங்கிய இவ்விழாவிற்கு அன்னூர் பேரூராட்சி தலைவர் பரமேஸ்வரன் தலைமை வகித்தார். கோவை மாவட்ட கல்வி அலுவலர் ஜெய்சங்கர் முன்னிலை வகித்தார். தலைமை ஆசிரியர் சித்ரா அனைவரையும் வரவேற்றார். இப்பணிகளை பள்ளிக்கு அர்ப்பணிக்கும் விதமாக முன்னாள் தலைமைச் செயலாளர் இறையன்பு IAS சிறப்பு விருந்தினராக பங்கேற்று ரிப்பன் வெட்டி கட்டிடங்களை திறந்து வைத்தார். தொடர்ந்து இப்பணிகள் நடைபெற பங்களித்த முன்னாள் மாணவர்கள் மற்றும் தலைமை ஆசிரியர் ஆகியோர் கௌரவிக்கப்பட்டனர். தொடர்ந்து மாணவர்களிடையே பேசிய இறையன்பு IAS, சாமிகளுக்கு இடையே சண்டை இல்லை, மனிதர்களுக்குள் தான் சண்டை. மனிதன் வாழும் வரை மாணவர்கள் தான், வாழ்வின் கடைசி வரை கற்றுக்கொண்டேதான் உள்ளார். எனவே இனிமேல் முன்னாள் மாணவர்கள் என அழைக்காமல் என்றும் மாணவர்கள் என்று சொல்ல வேண்டும் என்றார். ஒரு பள்ளியில் படித்த மாணவர்கள் அப்பள்ளியை புதுப்பிக்க வரிசையாக வந்து அர்ப்பணிப்போடு பங்களித்ததை முதன்மையாக பார்க்கிறேன். தரையில் அமர்ந்து படித்தால்தான் மாணவர்களின் உடலுக்கு நல்லது. வயதானவர்களுக்கு மூட்டு வலி வருவதற்கு முக்கிய காரணம் தரையில் அமர்வதை தவிர்ப்பதால் தான். தற்போது இளைஞர்கள் வரை இந்த வலி வருகிறது. வைராகியம் வளர்த்துக் கொள்வதுதான் கல்வி. மாணவர்களின் உள்ளங்களை கட்டமைப்பவர்தான் தலைமை ஆசிரியர். நல்லவை சில நேரங்களில் நடந்தே தீரும் என்று தெரிவித்தார். இதில் ஆசிரியர்கள், மாணவ மாணவிகள், முன்னாள் மாணவர்களின் பெற்றோர் உட்பட பலர் கலந்து கொண்டனர்.